Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நாளை ஆகஸ்ட் 18ஆம் தேதி தமிழ்நாடு மட்டுமல்ல தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதாவது சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கலைவாணர் அரங்கத்தில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மறைந்த தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான கலைஞரின் நூற்றாண்டு நிறைவை ஒட்டி அவரது நினைவாக 100 ரூபாய் நாணயத்தை வெளியிடுவதற்கு வருகிறார். இந்த நிகழ்ச்சியிலே முதலமைச்சர் MK Stalin, மூத்த அமைச்சர் துரைமுருகன் ஆகியோர் மேடையிலே பங்கேற்கிறார்கள். இது விஷயமாகத்தான் கடந்த 2-3 நாட்களாக தமிழ்நாடு அரசியலிலும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. கலைஞர் அவர்கள் அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் தினம் தினம் தலைப்புச் செய்திக்கு உள்ளானவர். அவர்தான் தலைப்புச் செய்தியை கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக தமிழக ஊடகங்களுக்கு அளித்துக் கொண்டிருந்தவர். இப்படிப்பட்ட நிலையில் அவர் மறைந்து சில ஆண்டுகள் ஆன பிறகு அவருடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்த அந்த நாணய வெளியீடு சற்று தாமதமாகிவிட்டது. இந்த நிலையில் நாளை ஆகஸ்ட் 18 பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் அந்த கட்சியின் முன்னாள் தேசிய தலைவரும் இப்போதைய பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் சென்னையில் நாளை கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிடுகிறார். நிகழ்ச்சி அரசியல் தாண்டிய கலைஞரை கௌரவிக்கிற ஒரு நிகழ்ச்சி என்று திமுக வட்டாரத்தில் உறுதிபட சொல்கிறார்கள். அதே நேரம் இந்த நிகழ்ச்சி பற்றி வெளியான சில தகவல்கள் திமுக கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தின. அதாவது இந்த நிகழ்ச்சிக்காக திமுக கூட்டணி கட்சி தலைவர்களை அமைச்சர் ஏவா வேலு தனிப்பட்ட முறையிலே முதலமைச்சர் சார்பாக தொடர்பு கொண்டு அழைத்தார். அதே நேரம் திமுகவை மிக கடுமையாக விமர்சித்து வரும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலையை முதலமைச்சர் ஸ்டாலினே அவருக்கு ஃபோன் செய்து அவரை அழைத்தார். இதை அண்ணாமலையே செய்தியாளர் சந்திப்பிலே சொன்னார். இந்த நிலையில் நம்ம கூட்டணி கட்சியில் இருக்கோம், நமக்கு முதலமைச்சர் ஃபோன் பண்ணல, ஆனால் மிக கடுமையாக எல்லா விதமான தார்மீக மரபுகளையெல்லாம் கடந்து திமுகவை ரொம்ப மிக கீழ்த்தரமாக விமர்சிக்கிற அண்ணாமலையை முதலமைச்சர் ஃபோன் செய்து கூப்பிட்டிருக்கிறாரே என்று கூட்டணி கட்சி தலைவர்கள் மத்தியிலே ஒரு வருத்தம் இருந்தது. நாம் ஏற்கனவே இது பற்றி விவாதித்திருந்தோம். ஆனால் திமுக தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க ராஜ்நாத் சிங் வர்றாரு, பாரதிய ஜனதா கட்சியோட மூத்த தலைவர், அந்த கட்சிக்கு ஏற்கனவே தேசிய தலைவராக இருந்தவர், அவர் சென்னை வரும்போது, அவர் தமிழ்நாடு வரும்போது அவர் சார்ந்த கட்சியின் மாநில தலைவரை கூப்பிடுறது சாதாரண விஷயம் தானேங்க என்று இவர்கள் சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் நாளை அந்த விழா நடைபெற இருக்கும் நிலையில் இன்று காலை, அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் சேகர் பாபு ஆகியோர் அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிற அரங்கத்தை பார்வையிட்டு சீட் அரேஞ்ச்மெண்ட் பற்றி ஆய்வு செய்திருக்கிறார்கள். எப்படி எப்படி சீட்டு அரேஞ்ச் பண்ணுறது, யார் யாருக்கு எந்தெந்த இடத்தை ஒதுக்குவது என்பது பற்றி இன்று அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதாவது மேடையில், அந்த விழா நடைபெற இருக்கிற மேடையில் 3 நாற்காலிகள் தான். ஒன்று மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கானது, இன்னொன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கானது, மூன்றாவது முன்னிலை வகிக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கானது. 3 நாற்காலிகள் தான் மேடையில், மற்ற எந்த நாற்காலியும் கிடையாது. அப்போ அடுத்தடுத்த அரேஞ்ச்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, மேடைக்கு முன்பு இருக்கக்கூடிய எதிர்வரிசையில் சீனியர் அமைச்சர்கள் 5 பேர், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சத்யராஜ் இவர்கள் மற்றும் முதலமைச்சருடைய குடும்பத்தினர், இவர்களுக்காக அந்த முதல் வரிசை ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். இரண்டாவது வரிசையிலே, அது மேடைக்கு எதிரே இருக்கக்கூடிய முதல் வரிசைக்கு அடுத்த இரண்டாவது வரிசையிலே பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர்கள், அதாவது சக்கரவர்த்தி, VP Duraisamy, கரு நாகராஜன், நாராயணன் திருப்பதி, பால் கனகராஜ் இவர்களுக்கு இரண்டாவது வரிசையில் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பாஜகவின் மாநில செயலாளராக இருக்கிற கராத்தே தியாகராஜன் அவருக்கும் இரண்டாவது வரிசையிலே இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவில் 4 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான அந்த இருக்கையிலே அவர்களுக்கு அங்கே அமர்ந்து விடுவார்கள். இந்த நிலையில் இதை தாண்டி, அதாவது அண்ணாமலை, முருகன், மற்றபடி அவங்க கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் இவர்களை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் இன்னும் பலர் வருவாங்க. ஏன்னா எங்களோட மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வர்றாரு, அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு 100 சீட்டு வரைக்கும் வேணும் அப்படின்ட்டு நேற்று திமுக தலைமையிடம் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு வந்து 100 சீட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எந்தெந்த இடத்துல ஒதுக்கிறது அப்படின்றத பற்றியும் இன்று அமைச்சர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். இது பற்றி நாம் திமுக முக்கிய நிர்வாகிகள் சிலரிடம் பேசிய போது, ஏங்க ஏற்கனவே பிஜேபிக்கும் திமுகவுக்கும் ஒரு இணக்கம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இது வந்து அரசியல் தாண்டி கலைஞரை கௌரவப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால் கூட இல்லை இல்லை இதில் வந்து அதையும் தாண்டி ஒரு அரசியல் பிணைப்புக்கான ஒரு சமிக்ஞை இருக்குது அப்படி இப்படின்னு விமர்சனங்கள்லாம் வருது. இந்த நிலையில் பிஜேபி வந்து எங்களை தொடர்பு கொண்டு 100 சீட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இது உடனே அறிவாலயத்தில் இதை பற்றி ஒரு சின்ன விவாதம், ஒரு கலகலப்பான விவாதம் கூட நடந்தது. என்னது பிஜேபி 100 சீட் கேட்குறாங்களா அப்படின்ட்டு. ஏங்க 100 சீட்னா தேர்தலில் இல்லைங்க, நாளைக்கு நடக்க போகிற அந்த நிகழ்ச்சியில் அவங்களுக்கு 100 சீட் வேணுமா என்று அவர்களுக்குள் பதில் சொல்லி அறிவாலயத்தில் இந்த உரையாடல் களை கட்டி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த வகையில் இன்று மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தனது சமூக தள பக்கத்திலே ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதாவது நாளைக்கு நான் சென்னைக்கு வர்றேன், மூத்த தலைவர் கலைஞர் கருணாநிதியின் நினைவு நாணயத்தை வெளியிட வர்றேன், அதோடு அரசு நிகழ்ச்சியிலும் அங்கே கலந்து கொள்கிறேன் என்று சொல்லிட்டு நான் சென்னைக்கு வர்றதை எதிர்நோக்கி இருக்கேன் அப்படின்னு ராஜ்நாத் சிங் இன்று பதிவு போட்டிருக்கார். இது வந்து வெறும் அந்த அறிவாலயத்திலே நடந்த அந்த உரையாடலை நாம் கலகலப்பான ஒரு நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டாலும் அரசியலில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதும் டே பை டே நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இந்த நிலையில் ராஜ்நாத் சிங் அவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் இதோட முக்கியத்துவத்தை இன்னும் கொஞ்சம் கூட்டுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து நேரடியாக கலைவாணர் அரங்கத்துக்கு வந்து நீங்கள் நாணயத்தை வெளியிட்டு விட்டு டெல்லி செல்கிறார் என்பதோடு இல்லாமல் கலைஞர் நினைவிடம் அமைந்திருக்கக்கூடிய மெரினா கடற்கரைக்கு சென்று அங்கே அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டுத்தான் இங்கே வருகிறார் என்பது அவருடைய நிகழ்ச்சி நிரலில் இடம்பெற்றிருக்கிறது. இது வந்து திமுக பாஜக இரு கட்சிக்காரர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. ஏனென்றால் ராஜ்நாத் சிங் கலைஞர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே முக்கியமான ஒரு தலைவராக வாஜ்பாய் காலத்தில் அங்கம் வகித்த போது அந்த கூட்டணியில் ராஜ்நாத் சிங்கும் ஒரு முக்கிய பங்காற்றினார். கலைஞருக்கு ரொம்ப நெருக்கமான ஒருவராக ராஜ்நாத் சிங் இருந்தார். அந்த வகையில் நாளை நாணய வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங் ஆற்றப்போகும் உரை அது வந்து அரசியலை தாண்டிய கலைஞரை கௌரவப்படுத்துகிற ஒரு உரையாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்க, இதிலிருந்து அரசியல் ரீதியான அடுத்த காட்சிகள் அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுகள் இருக்குமோ என்ற எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக திமுகவின் கூட்டணி கட்சியினர், இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் கட்சியினர் இது பற்றி ரொம்ப ஆர்வமாகவும் கியூரியாசிட்டியோடையும் அவங்க எதிர்பார்த்திருக்காங்க அப்படின்றது இந்த பக்கம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று ஆகஸ்ட் 16ஆம் தேதி திமுக தலைமை அலுவலகமான அறிவாலயத்திலே மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் அமைச்சரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதியின் மகன் இன்பநிதி அறிவாலயத்துக்கு வந்திருக்கார். அங்கே வந்து கலைஞர் அரங்கத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்பநிதியின் கார் உள்ளே வந்து அங்கேருந்து உள்ளே இறங்கிய பாதை வழியாக உள்ளே சென்று லிப்டில் ஏறி அவர் ரெண்டாவது ஃப்ளோருக்கு போயிருக்கார். அங்கே கலைஞர் டிவி அலுவலகம் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன சின்னவரோட பையன் வந்திருக்காரு அப்படின்ட்டு ரொம்ப பரபரப்பாகி என்னதுன்னு கொஞ்சம் என்னதுன்னு விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது, அவர் கலைஞர் டிவி அலுவலகத்துக்கு சென்று அங்கே சுமார் அரை மணி நேரத்திலிருந்து முக்கால் மணி நேரம் வரை அங்கே இருந்துவிட்டு அதன் பிறகு அறிவாலயத்திலிருந்து புறப்பட்டு அவர் சென்றிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதனால் ஏற்கனவே அமைச்சர்கள், திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் உதயநிதி என்ன, அவருக்கு அடுத்து இன்பநிதி வந்தாலும் நாங்கள் வரவேற்போம் என்றெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிலையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க கலைஞர் டிவி அலுவலகத்துக்கு இன்பநிதி வந்திருக்கிறார். அவர் வெளிநாட்டில் படித்துக் கொண்டிருக்கிறார். விடுமுறையில் இங்கே வந்திருப்பதாக சொல்கிறார்கள். அந்த ஒரு சூழ்நிலையில் அவர் கலைஞர் டிவி அலுவலகத்துக்கு சென்று சிலரை சந்தித்து உரையாடிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.